بسم الله الرحمن الرحيم மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்லாம் வலைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலத்தை வென்ற இஸ்லாம் என்ற தலைப்பில் இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் அதன் சட்டத்திட்டங்கள் வழிபாட்டு முறைகள் உள்ளிட்ட அனைத்துமே காலத்தை வென்று எக்காலத்தினாலும் உடைக்க முடியாத வகையிலும் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கின்றன என்பதை பார்த்து வருகிறோம் அதில் சென்ற வாரம் பெண்களுக்கு கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் இல்லை அவர்கள் உலகில் வாழ தகுதியற்றவர்கள் என்று உலகமெல்லாம் இருந்த நிலையை உடைத்து நபிகள் நாயகம் செல்லல்லே செல்லம் அவர்கள் விதவைகளுக்கான விவாகத்தை திருமணத்தை வலியுறுத்தினார்கள் அது பெண்களுக்கான உரிமை என பிரகடனம் செய்தார்கள் தங்களுடைய தோழர்களை இந்த மாதிரி விவாத விதவைகளை திருமணம் செய்வதை ஆதரித்தார்கள் என்பதையெல்லாம் எல்லாம் நம்ம பார்த்தோம் இஸ்லாம் இந்த உரிமையை வழங்கிய பிறகுதான் பல பல நூற்றாண்டுகள் கடந்து பெண்களுக்கும் ஆசை இருக்கு உணர்வு இருக்கு உணர்ந்து கொண்டு இந்த மறுமண சட்டத்தை உலகத்தில் கொண்டு வந்தார்கள் அதே போல பெண்களுக்கு இஸ்லாம் வழங்கிய பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை தான் சூடுபிடித்து இருக்கிற காரணத்தினால தான் சில நாட்களாக ஒரு விவாத பொருளாக இருக்கிற காரணத்தினால பெண்கள் சம்பந்தமாக ஐசலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி காலத்தை வென்றதாக இருக்கிறது என்பதற்காக அடுத்த ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் பெண்களுக்கு உள்ள சொத்து உரிமை சொத்து உரிமை என்று சொன்னால் அவர்கள் சொத்துக்களை சம்பாதித்து அவர்கள் தங்களுடைய உரிமையாக வைத்துக் கொள்வது அல்லது தங்களுடைய பெற்றோர்கள் அல்லது கணவன்மார்கள் அவர்களுடைய அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு வாரிசு முறையில் சொத்துக்களை அடைந்து கொள்வது திருமணத்தின் திருமணத்தின் போது மனைவிக்கு அந்த பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய சீர்வரிசைகள் கணவனால் கொடுக்கப்படுகிற மகர் போன்றவை இவற்றை உடமையாக வைத்துக் கொள்வது இப்படியான சொத்து உரிமைகள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாம் வந்து பெண்களுக்கு வழங்கியது இந்த உரிமைய இன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள்லையுமே மக்கள் பெண்கள் அனுபவித்து வருகிறார்கள் இன்றைக்கு வாழக்கூடிய பெண்களுக்கு சொத்துரிமை என்பது ஒரு பெரிய ஒரு புரட்சியாகவோ அது ஒரு செய்தியாகவோ தெரியாது ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு சொத்துரிமை கிடைத்திருக்கிறது மேற்கத்திய உலகத்தில் சொத்துரிமையை பெண்களும் பெறுகிறார்கள் ஆண்களும் பெறுகிறார்கள் அவர்கள் சம்பாதித்த சொத்துக்களை அவர்களே வைத்துக் கொள்கிறார்கள் ஆண்கள் கையில தான் சொத்து இருக்கணும் நிலைமை இல்லை இதெல்லாம் வந்து உலகத்தில் இப்ப இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த சொத்துரிமை என்பது எப்ப வந்தது எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி உலகம் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கலாம் என்கிற ஒரு முடிவுக்கு வந்தது என்று பார்த்தீர்கள் சொன்னா மிக மிக பிற்காலத்தில் தான் பெண்களுக்கு சொத்துரிமை என்பது வந்தது அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது பாத்துக்கிறேங்க இங்க இருந்து ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு தான் அமெரிக்காவில் பெண் ஒரு இயக்கம் உருவாகி அவங்க சொத்துரிமை இன்னும் பல உரிமைகள்லாம் கேட்டு தீர்மானங்கள்லாம் போட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு பெரிய மாநாடு நியூயார்க்கில் நடத்தி அந்த சொத்துகளுக்கு தீர்மானம்லாம் போட்டாங்க அதற்கு பிறகு பெண்கள்லாம் அது ஒரு கோரிக்கையாகி ஆண்கள் சமுதாயமும் அதை வரவேற்ற நேரத்தில் அமெரிக்காவிலையும் பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தார்கள் மேற்கத்திய உலகில எல்லாம் அந்த சட்டம் படிப்படியாக ஒரு நாடுகளாக வந்து பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தார்கள் இதெல்லாம் எப்போ வர்றாங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுனா இன்றையில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுன்னு வைத்துக் கொண்டீங்கன்னு சொன்னா ஒரு நூத்தி எழுபது நூத்தி எண்பது வருஷத்துக்கு முன்னாடிதான் பெண்கள் அது மேற்கத்திய உலக பெண்கள் தங்களுக்கு சொத்து வைத்துக் கொள்ளலாம்ங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு பெரும் போராட்டத்துக்கு பிறகு அடைந்தார்கள் ஆனால் இஸ்லாம் வந்து பெண்கள் எந்த போராட்டமும் நடத்தாமலேயே கோரிக்கை வைக்காமலேயே அதற்காக வேண்டி எந்த விதமான ஒரு ஆண்களோ பெண்களோ குரல் கொடுக்காமலேயே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு எல்லா விதமான சொத்து உரிமையும் உண்டு என்று சொன்னது இது இன்றைக்கு ஒரு சாதாரண விஷயமாக இருக்கலாம் சொத்துரிமை தான் எங்களுக்கு கிடைக்குதே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை சொன்னால் அந்த சொத்துரிமை உண்டு என்று சொல்லக்கூடியவர்கள் மனிதகுல விரோதிகளாக பார்க்கப்படுவார்கள் பெண்களுக்கு சொத்துரிமையா பெண்களுக்கு சொத்துரிமையை குறித்தால் அவர்கள் மதுபானத்தை அருந்துவார்கள் பரத்தையராக திரிவார்கள் ஆண்களை வலை வீசி தேடுவார்கள் என்றெல்லாம் எழுதி வைத்து பெண்களுக்கு சொத்து இருக்கக்கூடாது என்று உலகமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம சொல்லி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பிறகுதான் மேற்கத்திய உலகத்துல சுத்தரிமை இருக்குங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க இஸ்லாம் பெண்களுக்கு சொத்து இருக்கு சொல்லி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அப்ப ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இஸ்லாம் வந்து சொல்லிருச்சு அது சொல்லும் போது நகைப்புக்குரியதாகவும் அன்றைக்கு ஒரு பிற்போக்குத்தனமாகவும் இந்த முகமது என்ன விவரங்கிட்ட பெண்களை பற்றி வழங்காம செய்கிறாரு என்றெல்லாம் ஒரு விமர்சனத்துக்குரியதாகவும் இருந்த நிலை இன்றைக்கு என்ன காலத்தை கடந்து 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 அதுதான் சரி என்கிற நிலைக்கு ஓரளவுக்கு வந்திருக்கிறார்கள் இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் வராவிட்டால் கூட அந்த பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்கிற அந்த பேசிக் அடிப்படை விஷயத்தில் வந்து உடன்பட்டிருக்கிறார்கள் அப்ப இஸ்லாம் இந்த பெண்களுக்கு அந்த சொத்துரிமை வழங்கி தான் முஸ்லீம் பெண்களுக்கு சொத்துரிமை கிடைக்கிறது என்பதெல்லாம் அறிந்த அவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள் அவர்கள் வீடு இருக்கிறது முஸ்லிம்களுக்கு நமக்கு இல்லையே என்கிற மாதிரியான ஒரு உணர்வு உணர்வால் உந்தப்பட்டு அவங்க உரிமையை பெறுகிறார்கள் அப்ப இஸ்லாமிய பெண்கள் சொத்துரிமையை பெறுவது இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் பெறுகிறார்கள் மற்ற சமுதாயத்து மக்கள் சொத்துரிமையை பெறுவது அவர்களுடைய மதம் அவங்களுடைய கலாச்சாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இவை எல்லாம் எங்களுக்கு சொத்துரிமை தரவில்லை என்று அதை கடாசி விட்டு அதுக்கு எதிராகத்தான் உரிமை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம் பெண்கள் சொத்துரிமையை பெறுவது குரானிலும் நபிகள் நாயகம் சொன்ன அடிப்படையில் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் பிற சமுதாயத்து மக்கள் வந்து அவங்க எதை வேதமாக வழிகாட்டு நூலாக கொள்கையாக கோட்பாடாக வைத்திருந்தார்களோ அதுல பிடிவாதமாக இருந்திருந்தார்களே ஆனால் சொத்துரிமை கிடைச்சிருக்காது அப்ப சொத்துரிமை விஷயத்துல வந்து இஸ்லாம் காலத்தை வென்று நிக்கிறது இந்த வேற வேற சித்தாந்தங்கள் எல்லாம் அந்த சித்தாந்தங்களை தூக்கி போட்டுவிட்டு புது கொள்கையாக தான் உண்டாக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது அப்ப இது காலத்தை வென்றது என்பதில இந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கிறோம் ஏன்னா ஆணும் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு சமுதாயத்தில் வந்து ஆண் சம்பாதிச்சாலும் ஆணு கூறியது பெண்ணு சம்பாதிச்சா ஒரு அந்த அடிப்படை விஷயத்தை கூட கொடுக்காம பெண்கள் சம்பாதித்தாலும் அது ஆணுக்கு சொந்தமானது என்ற அளவுக்கு கொடுமைப்படுத்தி வந்தார்கள் என்று சொன்னா அப்ப அதை தான் உடைத்து கட்டியது தான் உலகத்துக்கு இது கிடைத்தது இஸ்லாமத்தில் இப்படி ஒரு நிலைப்பாடு இல்லை என்று சொன்னால் எல்லாம் உலகமே அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் இப்படி போராடுவது என்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் இத நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இது உலகம்ல இல்ல உலகத்துல எப்படி என்று சொன்னால் நம்ம நாட்டில் உள்ள பெண்கள் சொத்துரிமை எப்ப பெறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெரியார் அவர்கள் தான் பெண்களுக்கு சொத்துரிமை வேணும் தீர்மானம் கொண்டு வர்றாரு முதல்ல பெரிய அளவுல சின்ன சின்ன குரல்கள் அங்கங்க எழுமணிச்சு பெரிய அளவுல ஒரு மக்கள் திரளை திரட்டி பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணுங்கிற கோரிக்கைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அவனுக்கு நூறு வருஷத்துக்கு பின்னாடி மேற்கத்திய உலகம் எல்லாம் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிய நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே குரல் எழும்புகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது நம்ம நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு முந்தி பிறந்த யாரா இருந்தாலும் அவர்களுக்கு சொத்துரிமை இல்லைன்னு இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் பெண்கள் சொத்துரிமை சட்டம் என்று ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வர்றாங்க அவங்களுக்கு சில சொத்துக்களை கொடுக்கலாம் என்று ஒரு சட்டம் அது வருது அப்புறம் அதுலயும் சில பிரச்சனைகள்லாம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொத்துரிமை சட்டம் இது அப்புறம் வாரிசுரிமை சட்டம் வாரிசுல கூட இல்லாம இருந்துச்சு ஒரு தந்தைக்கு பிறந்த ஒரு ஆணு பெண் இருந்தார்கள் என்று சொன்னா ஆம்பளைக்கு தான் எல்லா சொத்தும் பெண்களுக்கு மகளுக்கு கிடையாது எங்கிற மாதிரி நிலைமை எல்லாம் இருந்துச்சு அந்த அதை திருத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் இந்து வாரிசு சட்டம் கொண்டு வர்றாங்க சட்டம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அதுல சில திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து பெண்களுக்கு பாரம்பரிய சொத்துலையும் பங்கு உண்டு என்ற சட்டம் கொண்டு வர்றாங்க அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தான் ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு சட்டமாக இந்த பெண்களுக்கு வாரிசு உரிமை சட்டம் வருது அதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ளது என்ன ஒருத்தன் இறந்துட்டான் என்று சொன்னால் அந்த சொத்துக்கள்ல மனைவி தவிர மற்றவர்களுக்கு உண்டு என்று எழுதி வைத்திருந்தார்கள் இப்படியான ஒரு அடிப்படையில் தான் பெண்கள் நடத்தப்பட்டதை பார்க்கணும் அப்ப பெண்களுக்கு சொத்துரிமைங்கிறது கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு காலத்துல இஸ்லாம் என்ன பண்ணது என்று கேட்டா பெண்களுக்கு சொத்து இருக்குது பெண்களுக்கு சொத்து என்று சொன்னால் அதுல கூட உங்களுக்கு சரியான புரிதல் இல்லை பிறகு நான் சொல்லுகிறேன் பெண்களுக்கு சொத்து பெண்கள் மனைவி மட்டும் இங்க பாக்குறாங்க பெண்கள் என்றால் தாய் பெண்ணுதான் சகோதரி பெண்ணு தான் அவ பெண் என்று சொன்னால் மனைவி மகள் மட்டும் பெண்ணு தவிர எல்லா வகையான பெண்களுக்கும் சொத்து கொடுக்கக்கூடிய வகையில் எந்த சட்டம் இன்னும் இயற்றப்படவில்லை இஸ்லாம் தான் அனைத்திலையும் கவனம் செலுத்தி ஏற்றிருக்கிறது ஒரு அளவுக்கு வந்திருக்கிறார்கள் அதுல என்னென்ன இஸ்லாம் வழங்கி இருக்கிறது குரான்ல வந்து நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது லிற்ரி தாலி நசீபுன் மிம்மக்த சபு ஆண்கள் எதை சம்பாதிக்கிறார்களோ அது ஆண்களுக்கு உரியது ஒளின் நிசாய் நசீபுன் மிம்மக்த சபுனை பெண்கள் எதை சம்பாதிக்கிறார்களோ அது பெண்களுக்கு உரியது அப்போ நீ என் மனைவி சம்பாதித்ததனால் அது எனக்கு உரியது என்ற ஒரு ஆதிக்க மனப்பான்மையில் உருவாக்கப்பட்ட சட்டத்தை உடைச்சி ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்னாடி உடைச்சி நீ பெண் சம்பாதிக்கிறியா அது உனக்கே உரியது ஆண் சம்பாதிக்கிறானா அது ஆணுக்கே உரியது என்று தெளிவான வாசகங்கள் சுத்தி வளர்ச்சி மூடலாக காலத்துக்கு ஏற்ற வியாக்கியானம் கொடுத்து இதை நியாயப்படுத்தவில்லை தெளிவான வாசகம் லிட்ரி ஜாலி ஆண்களுக்கு நசீப் பங்கு உண்டு விமக்த சபு அவர்கள் சம்பாதித்து ஆண்களுக்கு பங்கு உண்டு உரிமை உண்டு ஒளி நிசாயி பெண்களுக்கு நசீபு விமக்த சபுன அவங்க சம்பாதித்ததில் அவங்களுக்கு பங்கு உண்டு என்று தெல்ல தெளிவான வார்த்தைகளை கொண்டு குரான் அந்த உரிமை வளர்ந்தது அப்ப சம்பாதிச்சு கூட அவங்க என்ன செய்யலாம் அவர்களால் இயன்ற வீட்டிலே தொழில் கை தொழில் பண்ணி ஏதோ ஒரு வகையில சம்பாத்தியம் பண்ணார்கள் என்று சொன்னா அந்த சம்பாத்தியம் பண்ண சொத்து அவங்க வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கறத பாக்குறோம் அதே மாதிரி வந்து இஸ்லாத்துல திருமணம் செய்யும் பொழுது பெண்களுக்கு ஆண்கள் வந்து ஒரு மனக்கூடை கொடுக்க வேண்டும் மகுர் என்று இஸ்லாத்துல சொல்லப்படும் அப்ப திருமணம் முடிக்கும் பொழுது அந்த பெண்களுடைய அழகு இளமை எல்லாம் அவங்க வந்து இழந்துடுறாங்க அவங்க பாதிப்புக்குள்ளாவுறாங்க அந்த அந்த மாதிரி பெண்களுடைய வருங்காலத்துக்கு பாதுகாப்பு நிதியாக இருக்கட்டும் என்பதற்காக இஸ்லாம் வந்து மகுர் என்கிற ஒரு மனக்குடையை ஒரு கட்டாயமாக்கி வைத்திருக்கிறது அந்த மகுரு என்பதை வந்து யார்கிட்ட கொடுக்க சொல்லுகிறது என்றால் அந்த பெண்கள்கிட்ட கொடுங்க வாத்தும் நிசா சது பெண்களுக்கு அவர்களுடைய மகுரு தொகைகளை அவங்கள்ட்டே கொடுங்க அப்ப திருமணம் செய்கிற நேரத்தில் கணவனிடமிருந்து பெறக்கூடிய அந்த தொகையை அந்த பெண்ணுடைய தந்தையோ அண்ணனோ பாட்டனோ கொண்டு பாட்டணும் எடுக்க முடியாது அந்த அது சொந்தம் கணவன் மூலமாக வரக்கூடிய அந்த இருக்கிறது திருமணத்தின் மூலம் அது பெண்களுக்கே உரியது அவங்க கையில கொடுங்க நாலாவது அத்தியாயத்தி நாலாவது வசனத்தில் இருக்கிறது அதே மாதிரி அவங்களுக்குள்ள வாழ் இல்லற வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பிரியர் நிலைமை விவாகரத்து அளவுக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னா அத குரான் சொல்லுகிறது அவற்றை ஒரு ஆத்தைத்தும் எகதாகும் நகின் அந்த பெண்களுக்கு நீங்கள் இல்லற வாழ்க்கை நடத்தி கொண்டு காலகட்டத்தில் ஒரு குவியலையே நீங்கள் கொடுத்திருந்தாலும் ஃபலா தகுதூன வின்வ செய்யா ஃபளா தகுதூ வின்வூ செய்யா அதிலிருந்து எந்த ஒன்றையும் எடுத்து விடாதீர்கள் அத்தகுதூனகு புத்தானம் வைத்துமும் அப்படி எடுப்பது வந்து மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்று சொல்லி நாலாவது அத்தியானம் சுரு இதோ மார்க் ஒரு வியாக்கியானம் கிடையாது உள்ள வசனம் நாலாவது அத்தியாயத்தில் இருபதாவது வசனத்தில் இருக்கிறது அதே மாதிரி வந்து இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது நீங்க வந்து விவாகரம் செஞ்சிட்டீங்கன்னா ரெண்டு தடவை மூணாவது விவாகரத்தை சொல்லி முடிச்சு விட்டு ஒலா அகிலுக்கும் உங்களுக்கு ஹலால் இல்லை அனுமதி கிடையாது அன் தாதும் இம்மா ஆத்தை தும செய்யா அவர்களுக்கு நீங்க வழங்கியதிலிருந்து எந்த ஒன்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும் உங்களுக்கு ஹலால் இல்லை மனைவிக்கு மனைவியா இருக்கிற முறையில அவளுக்கு உடமையாக்கி நீங்கள் எதை கொடுத்துருந்தாலும் சரி உனக்கு எனக்கும் மன வாழ்க்கை முடிஞ்சு போச்சு திருப்பி கொடுன்னு கேட்க முடியுமான்னா அது ஹராம் மார்க்கத்தில் பெரிய பாவம் என்று குரான்ல வந்து தெளிவாக ரெண்டு விஷயம் இருக்குது அந்த பெண்களுக்கு வந்து மகர் கொடுக்கணும்னு இருக்கிறது அந்த மகர் வந்து அவளுக்கு உரியதாக இருக்க போய்தான் அதை கொடுத்தவனே திருப்பி வாங்க முடியாது திருமணம் திருமணத்துக்கு பிறகு நம்ம நமக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு என்னுடைய நகை எல்லாம் கொடுத்துரு நான் கொண்ட மகரெல்லாம் திருப்பி கொடு என்று கேட்கலாமா கேட்க கூடாதுங்கிற அந்த சொத்து உரிமையுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறது இந்த மாதிரி நிதியெல்லாம் அவங்க வைத்துக் கொள்ளலாம் அதே மாதிரி விவாகரத்து செய்யற நேரத்தில் ரெண்டு பேர் விவாகரத்து பண்றீங்க உனக்கும் இல்ல உனக்கும் அனுப்பாம இஸ்லாம் என்ன சொல்கிறது விவாகரத்துக்கு பிறகு பெண்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு என்ன செய்யுது கதர்ஹூ வசதி உள்ளவர் அவருடைய வசதிக்கு தகவாரும் வாழல் முக்திரு கதிரு ஏழை வந்து அவருடைய சக்திக்கு தக்கவாறு மதாம்பில் மாறூ அழகிய முறையில் ஒரு செலவினம் கொடுக்க வேண்டும் ஹக்கனால் மோசினேன் இது நல்ல மக்களுக்கு கட்டாய கடமை என்று இரண்டாவது அத்தியாக இருநூத்தி முப்பத்தி விவாகரத்து பண்ணும் பொழுது அவர் பல வாழ்ந்து கட்டு இருக்கிறவர் கஷ்டப்பட்டு என்று சொல்லி ஜமாத்தார்கள் கூட்டி வைத்து இவனுடைய சொத்து என்ன அது என்னுடைய விசாரணை செய்து ஜமாத்தாலும் தெரிஞ்சிடும் பெரிய கோர்ட்டுகளுக்குலாம் எல்லாம் தெரியாது அந்த ஊரில் உள்ள ஜமாத்தாருக்கு தெரியாத அளவுக்கு ஒரு ஊரில் என்ன இருக்குங்கிறது நீதிமன்றங்களுக்குலாம் விளங்காது அந்த ஜமாத்தாரில் கூட்டு பேசி உனக்கு எத்தனை மூணு வீடு இருக்கா அந்த ஒரு வீட்டை அவளுக்கு கொடுத்துரு சக்திக்கு தகுந்தவாறு அவனுடைய வேற தேவைகள் எல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்தவாறு ஒரு முடிவு எடுத்து அவளுக்கு வாங்கி கொடுக்கணும் என்று சொன்னால் அந்த சொத்துரிமை எப்படி எல்லாம் கொடுக்குது சம்பாரிச்சது அவளுக்கு உரியது கணவன் மூலம் மகராக கொடுக்கறது அவளுக்கு உரியது அதுக்கு பிறகு விவாகரத்து ஏதாவது பண்ணான்னு சொன்னா அவளுடைய ஒரு பாதுகாப்பு தொகை என்று ஒன்று கொடுக்கறது இருக்க அதுவும் குரான்ல இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறு வருஷத்தில் இருக்கிறது இந்த மாதிரி எல்லாம் அந்த உரிமையை வழங்குறதுல பிரிச்சு பிரிச்சு எல்லா விதம் எதுவுமே இல்லைன்னு உலகம் சொல்லிட்டு இருந்தது இந்த உரிமையெல்லாம் பெண்களுக்கு கிடையாது நம்ம பாரம்பரியமா பழகிட்டு வர்றதுனால முஸ்லீம் பெண்களை வழங்க மாட்டேங்குது தான் என்ன பெரிய பெரிய உரிமை வழக்கமா இயற்கையாவது கிடைப்பா நினைக்கிறார்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பாட்டிமார்கள் எல்லாம் வேற சமுதாயத்தில் பிறந்திருக்காரு சொன்னா அவங்களுக்கு சொத்தே இருந்திருக்காது அவங்க வழியாக அவங்க மகளுக்கு அவங்க மகளுக்கு வந்து உங்கள்கிட்ட கூட சொத்து அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன இஸ்லாம் போட்ட இந்த அடித்தளம் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது இது போக ஒருவன் இறந்து விடுகிறான் இறந்தவனுக்கு ஆண் வாரிசுகளும் இருப்பார்கள் பெண் வாரிசுகளும் இருப்பார்கள் அந்த இறந்தவனுடைய சொத்துக்கு வந்து எல்லாருக்கும் பங்கு கொடுக்க வேண்டும் இப்ப எல்லாருக்கும் பங்கு கொடுக்கறானு கேட்டா பங்கு கொடுக்கற மாதிரி இல்ல உலகத்தை கூட இயற்றப்படுகிற சட்டங்கள் வந்து சட்டங்களை இயற்றி விடலாம் சட்டங்கள் ஏற்றதுனால காலத்தை வென்றுச்சுன்னு சொல்ல இயலாது இந்த சட்டத்தினால் நன்மை ஏற்பட வேண்டும் அப்ப இவங்க கொண்டு சட்டம் என்னன்னு கேட்டா ஒரு ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னா அவருடைய தாய்க்கு பங்கு இருக்கான்னு கேட்டா மனைவிக்கு உள்ளது மட்டும் தான் பேசுறாங்க அதாவது மனைவிக்கு சொத்துருக்குன்னு பேசுறான்னு தவிர ஒருத்தன் ஒருத்தனோ ஒருத்தையோ மரணித்து விட்டால் அவருடைய அம்மாவும் பெண்ணு தானே பெண்ணுக்கு சொத்துமே பாக்கல பெண்ணுன்னா பொண்டாடி நிலைக்கிட்டாங்க இப்படிங்கிற கோணத்துலதான் இவங்க சட்டமெல்லாம் அமைந்திருக்கு இஸ்லாம் இந்த வாரிசுரிமையில என்னவெல்லாம் சொல்லுகிறது கணவன் சொத்துல மனைவிக்கு பங்கு மனைவி சொத்துல கணவனுக்கு பங்கு அது அதுல கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி சொல்லுகிறது எப்படி சொல்லுகிறது கணவன் சொத்துல வந்து விட்டுட்டு இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு பிள்ளை இருக்கும் என்று சொன்னால் அவன் சொத்துல வந்து எட்டில் ஒரு பங்கு மனைவிக்கு கொடுக்க வேண்டும் கணவன் இருக்கிறான் பிள்ளையும் இருக்கிறது பிள்ளைக்குதான் கொடுக்க வேண்டியிருக்குல அதனால மனைவிக்கு வந்து எட்டில் ஒரு பங்கு அரைக்கால் பாகம் அவளுக்கு சேர வேண்டும் என்று சொல்கிறது கணவனுக்கு பிள்ளை என்று சொன்னால் அந்த மனைவிக்கு வந்து நாளில் ஒன்று கால் பாகம் இருபத்தஞ்சு சதவிகிதம் அவளுக்கு சேர வேண்டும் என்று அப்ப மனைவிக்கு சொத்து இருக்குங்கிற ஒரு சட்டம் என்கிட்ட கணவனுடைய சொத்துல மனைவிக்கு பங்கு உண்டு இந்த கணக்குல இருக்கிறது அதே மாதிரி வந்து மனைவியுடைய சொத்துல கணவனுக்கு பங்கு இருக்குது அது கொஞ்சம் கூட கொடுக்கற மாதிரி வரும் இதுக்கு டபுள் மனைவி மரணித்து விட்டாள் என்று சொன்னால் மனைவியுடைய சொத்துல அவளுக்கு பிள்ளை இல்லாம இருந்தா கணவனுக்கு பாதி கிடைக்கும் அவளுக்கு பிள்ளை இருந்தாங்கன்னு சொன்னா கணவனுக்கு கால்வாசி கிடைக்கும் அந்த மாதிரியான வகையில கொடுக்கப்படுகிறது இந்த பாரபட்சத்துக்கு என்ன காரணம் என்று கேட்டால் மனைவியுடைய சொத்துக்கள்ல பெரும்பாலும் கணவன் கொடுத்தது அதிகமா இருக்கும் அதனால இறந்த பிறகு அவனுக்கு அதிகமா ஒரு சேரனுங்கிற வகையில சொல்லப்பட்டிருக்குது அதுக்குரிய நியாயத்தை நான் பின்னாடியும் சொல்லுகிறேன் அதே மாதிரி வந்து பிள்ளைகள் இருக்கிறாங்க ஒருத்தனுக்கு ஆண் ஆண் பிள்ளையும் பெண்புளை பிள்ளையுமா இருந்தார்களே ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு பங்கு வைக்கும் பொழுது அது வந்து நூறுவா நூறு ரூபா இருக்குன்னு சொன்னால் அது என்ன செய்யணும் ஒரு நாலு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு இரு மடங்கு நாலு பொம்பளை பிள்ளைகளுக்கு தலா ஒரு மடங்குமாக ஆறா பங்கு வைக்கணும் இப்படி அதை ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் அது கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது மகளுக்கு வந்து மகனுக்கு கிடைப்பதில் பாதி அல்ல மகளுக்கு கிடைப்பதில் இன்னொரு மடங்கு ஆணுக்கு என்று மகன் மகளுக்கு மத்தியில சொத்து இருக்குறாங்க என்ன இருக்குது சொல்லுகிறது அப்ப ஏன் அப்படி சம உரிமையை கூட கேட்கலாம் காலத்தை வென்ற இஸ்லாமுக்குறிங்க ரெண்டு பேருக்கு சமமா கொடுத்துட வேண்டியது தானே அப்படின்னு சொன்னா சமமா கொடுக்க வரட்டு போயிடும் ஒரு முடிவை நம்ம செய்வதாக இருந்தால் அதுல வந்து ஒரு லாஜிக் இருக்கணும் அதுல ஒரு நியாயம் இருக்கணும் ஆண் பெண் சமத்துவம்னு சொல்லிக்கிட்டு சில விஷயங்கள் ஆணுக்கு ஆணுக்கு உள்ள தனித்தன்மையை புறக்கணிச்சுட்டு பெண்ணை கொடுத்துட முடியாது பெண்ணுடைய தனித்தன்மையை புறக்கணிச்சுட்டு நானு கொடுத்துட முடியாது அவங்களும் சில தனித்தன்மைகள்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் கருத்துல கொண்டு இதுல வந்து தார்மீக ரீதியா என்ன நியாயம் எதனால் கிடைக்கிற நன்மை என்ன என்பதெல்லாம் கவனத்தில் கொண்டு இஸ்லாம் இந்த பாரபட்சத்தை செய்கிறது அதாவது ஆணுக்கு கிடைக்கிற சொத்தே இல்லைன்னு சொன்னாங்க கேள்வி கேட்கிறாங்க சொத்தே பல நூற்றாண்டுகளாக கொடுக்காமல் அடக்கி வைத்திருந்தவர்கள் இஸ்லாத்தில் அப்பவே கொடுத்து வழிகாட்டி இருக்குது பாருங்க அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் நாங்களுக்கு சம பங்கு கொடுக்குறோம் நீங்க என்ன சமவம் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்கறாங்க ஆனால் சிந்தித்து பார்க்க வேண்டும் சொத்துக்களை கணவன் மனைவி வச்சிருக்காங்கன்னு வைங்களேன் ஆணும் பெண்ணுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கணவன் தான் மனைவிக்கு செலவழிக்கிறது மார்க்கத்தின் கடமை மனைவிட்ட சொத்து இருக்குன்னு வைங்க ஒரு கோடி ரூபாய் இருக்குது அவன் சாப்பாட்டை கஷ்டப்படுறான் அப்படி கஷ்டப்பட்டாலும் அவன் தான் சோறு கொடுக்கணும் மனைவியுடைய கட்டாய கடமை இல்ல மனைவிக்கு வந்து செலவழித்தல் என்பது குறைவு இஸ்லாம் அடிப்படையில் வந்து ஆண்கள் அனைத்தையும் சுமந்து கொள்வார்கள் பெண்ணுடைய எல்லா தேவைகளுக்கும் தான் பொறுப்பாளி அப்படிங்கிற ஒரு சமூக அமைப்பா இருக்கிறதுனால பெண்கள் இவனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அதை விட செலவு ஜாஸ்தியா இருக்கிறது அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அப்படி மிச்சமாகிறது அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ரெண்டையும் சமமாக வைப்பதற்கு லாஜிக் நியாயம் கிடையாது அதே போல கணவன் மனைவி சேர்ந்து ஒரு பிள்ளை ரெண்டு அந்த கவனித்து பராமரித்து வளர்க்கிற பொறுப்பு யாரை சேர்ந்தது அது ஆணை சேர்ந்ததுதான் இப்ப ஊற்றுறது வரைக்கும் அந்த வழியெல்லாம் செஞ்சுக்கிடுவான் அதுக்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு உணவளிப்பது உடையளிப்பது கல்வி கொடுப்பது மற்ற மற்ற விஷயங்களை செய்து கொடுப்பது அவனுக்கு ஒரு தொழிலுக்கு வழிகாட்டுவது எல்லாமே யார் மீது சுமத்தப்பட்ட கடமை தகப்பன் மீது கடமை அப்ப அவன் உள்ள பொருளாதாரத்தை வந்து பிள்ளைகளுக்கும் அவன் செலவழிக்கிறான் அவனுக்கு வந்து அவன் தகப்பன் சொத்துல இருந்து கொஞ்சம் ரெண்டு மடங்கு கிடைத்திருந்தால் பிள்ளைகளை கவனிக்க முடியும் மனைவியை கவனிக்க முடியும் அந்த மாதிரியான ஒரு தேவைகள் எவனுக்கு கூட இருக்குதோ அவனுக்கு அதிகமாக கொடுக்கணும் பெண்கள் வந்து அவங்க பிள்ளைகளுக்கு கூட அவங்க இறக்கப்பட்டு செய்யலாமே தவிர ஓம் பிள்ளைக்கு நீ கொடுன்னு க்ளைம் பண்ணி கேட்கலாம் இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் ஆனா இஸ்லாமிய ஜமாத்துகள்ல வந்து ஒரு பணக்கார பெண்ணா இருந்தா கூட என் கணவர் எனக்கு செலவுக்கு தரலன்னு புகார் கொடுக்கலாம் அவ வசதியா இருக்கான்னு சொல்ல முடியாது வசதியா இருந்தால் அவளுக்கு கொடுத்த அல்லாவுடைய அருள் நீ கொடுத்தியா மனைவி என்ற முறையில் நீ செய்ய வேலை செய்ய ஜமாத்துல கேட்பாங்க இஸ்லாமிய அரசாங்கம் கேட்கும் அல்லாவும் கேட்பான் பயந்து கொண்டு இவன் ஒழுங்காக நடக்குவான் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்த அந்த பொறுப்பும் இருக்கிறது அதே மாதிரி வந்து குழந்தைகள் செலவாச்சா அதுக்கப்புறம் ஒரு ஆண் ஆணாக இருந்தான்னு சொன்னால் அவன் தான் இன்னைக்கு உலக அமைப்பில் உலகத்தில் எந்த ஒரு மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி எந்த நூற்றாண்டுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அவன் சகோதர சகோதரிகளை எல்லாம் யார் கவனிப்பான் ஆண்தான் கவனிப்பான் ஒரு பெண்ணு கவனிக்க மாட்டான் திருமணம் செய்து வேற வீட்டுக்கு போன பிறகு அவளோட பிறந்த தங்கச்சிகள் ஏதாவது செய்ய முடியுமா செய்வாளா அவளோட பிறந்த தம்பி கஷ்டப்படுறான்னு ஏதாவது செய்வாளா இறக்கப்பட்டு ஒன்று ரெண்டு பேரும் செய்யலாமே தவிர அதிகமான பேர் செய்வதே கிடையாது அந்த வீட்டில் இருக்கிற அந்த மூத்த மூத்த ஆண்மூலையோ அடுத்த அடுத்தடுத்து வரக்கூடிய சகோதரம் தான் தம்பிமார்களுக்காக வேண்டி மிஞ்சி இருக்கிற தங்கச்சிகளுக்காக வேண்டியெல்லாம் என்ன செய்யறான் அவன் செலவழிக்கிறான் அப்ப அவனுக்கு செலவுனா சும கூட இருக்கிறது அந்த ஒரு சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா ஆணுக்கு பெண் சமம்ன்ற சொத்துரிமையில வந்து இருக்கு சரியில்லை அதே மாதிரி பெண்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை ஏற்பட்டு அந்த பெண்கள் கைவிடப்பட்டார்கள் என்று சொன்னா இங்கதான் புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு வரணும் இவன் தான் கவனிக்க வேண்டி இருக்கிறது அந்த ஒரு சமயம் அவன் திரும்பவும் சுமத்தப்பட இருக்கிறது அது போக ஒரு தகப்பனுடைய சொத்துல பங்கு வாங்குறதா இருந்தா பாரம்பரிய சொத்து பெரும்பாலும் இருந்தாலும் அந்த சொத்துக்களை பெருக்கிறதுல வளர்ப்பதில் எல்லாம் அந்த மகனுக்கு தான் முக்கியமான பங்கு இருக்கும் மகளுக்கு இருக்காது இவன் தான் போய் கொண்டா கடந்த தகப்பனோட சேர்ந்து செத்து இருப்பான் எத்தனை வீடுகள்ல வந்து பொம்பல் பொண்ணு கஷ்டப்படுவாங்க அவன் தன்னுடைய இளமையெல்லாம் தொலைச்சிட்டு தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் வெளிநாட்டுல போய் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்து முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணவரெல்லாம் இருக்கிறார்கள் எதற்காக வேண்டி அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக வேண்டி இப்படியான செலவுகள் எல்லாம் அவன் தான் அவனுக்கு தான் இருக்கிறது அது போக திருமணத்தின் போது பெண்களுக்கு தான் நகை நட்டு திருமணத்திற்கும் போது முன்னாடி இருந்த அந்த மாதிரி ஒரு சுத்தாக இருக்கட்டும் என்பதற்காக வேண்டி அந்த நகை எல்லாம் நிறைய செய்து வைப்பார்கள் ஆம்பளைக்கு அந்த மாதிரி செலவு எல்லாம் செய்யறது இல்லை அது இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கும் பொழுது அப்ப பெண்களுக்கு வந்து சம ஆணுமே சமமா கொடுத்தீங்கன்னா இது சரியே வராது இது சரியே வராது என்பதற்கு நம்ம சொல்ல வேண்டியது இல்ல இந்த சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்த அந்த நேரத்தில் ஆண்டு எட்டாம் மாசம் இரண்டாம் தேதி என்று தினமணி பத்திரிகையில சென்னை பதிப்பு அதுல ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருந்தாங்க சுருக்கமான பாயிண்ட் அம்மன் பெரிய ஆர்டிக்கல் அது சுருக்கமான பாயிண்ட் மட்டும் வாசிக்கிறேன் சொத்தில் சமபங்கு கடமையில் அப்படின்னு ஒரு கற்ற அவர்களை கற்றையில் குறிப்பிட்டுள்ள முக்கியமான அம்சத்தை சிந்தித்தார் இஸ்லாமிய சட்டம் எவ்வளவு அறிவுப்பூர்வம் அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் முக்கிய பகுதியை எனவே சொத்தில் சம உரிமை என்பது அதிசயிக்கத்தக்க ஒரு விஷயம் அல்ல எனினும் சம உரிமை கொடுக்கப்படும் பொழுது கடமையிலும் பெண் குழந்தைகள் பங்கு கொள்கிறார்களா என்பது ஆராய வேண்டிய ஒன்று ஆண் பிள்ளைகளைப் போல் பெண் பிள்ளைகளை படிக்க வைத்து நல்ல வரன் பார்த்து ஒரு லட்சத்திற்கு நகை ஒரு லட்சம் திருமண செலவு என பெற்றோர் மன முடித்து வைக்கிறார்கள் பேறு காலம் பார்த்து விருந்துக்கு அழைத்து விடுமுறைக்கு அழைத்து மகிழ்விக்கிறார்கள் ஆண் பிள்ளைகளை கொடுப்பது போல பணம் வீடு வாசல் என சொத்திலும் சம்பவங்க அளிக்கின்றனர் அவ்வாறு செய்யும் பெற்றோர் வயதான காலங்களில் முடியாத காலங்களில் பெண் பிள்ளைகளுடன் சென்று தங்கி அவர்கள் கண்காணிக்க இருக்க முடியுமா என்பது கேள்விக்குரிய ரெண்டு பேரையும் பெற்றோர் வளர்க்கிறாங்க பெற்றோர் முதுமை அடைஞ்சிட்டாங்க மகவீட்டில் உனக்கு இருக்க முடியுமா அப்ப இந்த மகளுக்கு கடமையில சம்பவம் வரக்க மாட்டேது வாங்குறதுல சம்பவம் சட்டத்தை கொண்டு வர்றாங்க ஆனா இந்த பெண்ணை வந்து அப்பனை பாப்பாள இவன் பாப்பானா மகன் தான் பாப்பான் தகப்பனை கவனிப்பான் எந்த தகப்பன் சொத்தை பேசுகிறீங்களோ அந்த தகப்பனை யார் கவனிப்பான் மகன் தானே கவனிப்பான் அதுக்கப்புறம் அது தொடர்ச்சி எழுதுறாங்க கிடைத்தவரை பெற்றுக்கொண்டு கொடுத்தவர்களுக்கு முடியாத காலங்களில் அவர்களை கவனிக்க வேண்டிய கடமை மகளுக்கு மட்டுமே என்ற நடைமுறை மாறணும் சொத்தில் சமம் சொன்னா இப்படி சட்டம் கொண்டுவான் அதாவது தகப்பனை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கவனிக்கணும் நீ ஆறு மாசம் கவனிக்கணும் நீ ஆறு மாசம் கவனி சட்டத்தை போட்டுவிட்டு சமச்சு அந்த தினமணி நாளில் உள்ள அது ஒரு தன் தன் மனைவி வீட்டில் சகலமும் அனுபவிக்கும் மருமகன் தன் மாமனார் மாமியாரை அவர்கள் வயதான காலங்களில் தம்முடன் வைத்து பராமரிக்க முன் வர வேண்டும் மாமனார் மாமியாரை பராமரிப்பானா ஒருத்தன் தன் தாயிலிருந்தே கவனிப்பான் தன் மனைவியுடைய தாய் இருந்தார் கவனிப்பார கவனிக்க மாட்டான் அப்ப எல்லாம் கட்டி விடுறது அப்படி இருக்கும் என்று சொன்னால் அப்ப என்ன சொத்துல மட்டும் சமமா கொடுக்கிற கடமையிலும் சமமா ஆண் பிள்ளைகளை போல் பெண் பிள்ளைகளும் பெற்றோரை பராமரிக்க வேண்டும் சொத்தில் சம உரிமை பெறுவதால் சகோதரியும் பெற்றோரை கவனித்தால் என்ன என்று சகோதரர்கள் இயற்கையாக நினைப்பார்கள் சகோதரி நினைப்பான் நம்ம ஏன் கவனிக்கணும் ஆளுக்கு பதவி பிரிச்சு வாங்கிட்டு போனாள்ல அவன் கொஞ்ச நாளைக்கு கவனிக்கிறமே என்று சொல்லுவான் பெற்றோர் கவனிக்காம விடுவான் அப்புறம் முதல் இல்லாம் பெருகும் என்றெல்லாம் விரிவாக அந்த ஆட்சிகளை எழுதியிருக்கிறார்கள் அப்ப எது காலத்தை வென்று நிற்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் தான் வென்று நிற்கிறது நீங்க ஒரு சட்டத்தை போட்டு அமல் படுத்தினால சரின்னு சொல்ல இயலாது அதையும் நீங்க உணர்வீங்க ஒரு காலப்போக்கம் என்ன செய்வீங்க அதனுடைய விபரீதங்கள் உங்களுக்கு ஆரம்பிக்கும் முதியவர்கள் அனுப்பப்படுவார்கள் பல பெற்றோர்கள் வந்து ஆம்பளை கவனிக்க மாட்டாங்க அவளுக்கு சமாதானம் கொடுத்த அவள்கிட்ட போய் கொஞ்சம் நாளைக்கு இருன்னு சொல்லுவா அவ பெற்றோர்கள் துன்பத்துக்கு ஆளாவார்கள் அவங்க தொல்லைப்படுத்தப்படுவார்கள் மனநோய்க்கு ஆளாவார்கள் இதை விட ஒரு கொடிமை என்ன ஒருத்தனுடைய சொத்துக்களை பூரா அது ஆளு பாதியா பிரிச்சு கொடுப்பீங்களா எல்லா சுமையும் ஆம்பள தொலைல கட்டுவீங்களா நியாயமா அப்ப இந்த ஒரு சட்டமும் கூட சொத்துரிமைங்கிறதும் காலத்தை வென்று இருக்கிறது இந்த சட்டமும் கூட இப்ப உலகம் சம உரிமை பேசினால் கூட காலத்தை வெல்லும் ஏனென்றால் இவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டத்தினால் கண்டிப்பாக அந்த சொத்துக்கு எவன் சொத்த நாளைக்கு நான் அடைய போறோம் அந்த சொந்தக்காரன் ஆகிய தாய் தந்தையர்கள் வந்து மிகுந்த மன உளைச்சிற்கு ஆளாவார்கள் கவனிப்பாரற்று விடப்படுவார்கள் அவ நாயா கவனிக்கிற அவளும் கவனிக்கட்டுமே என்று அது உரிமை பிரச்சனையா மாறிவிடும் அப்படி எல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சொற்றümer சட்டம் தான் காலத்தை வென்றதாக சரியானதாக நாளைக்கு இதை நோக்கி தான் உலகம் திரும்ப கூடியதாக இனி திரும்ப இதுதான் சரியான சட்டம் என்று உலகம் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் விரைவில் ஒரு அல்லாஹ் அடுத்த வாரம் வேற விஷயத்தை பார்ப்போம் விரைவில் நாடினால் நாளை ன்யாগির இரவு மதீமுகம் தொலைகாட்சி இஸ்லாம் ஊர் இனிய மார்க்கம் நிகழ்ச்சியில் மாற்று மதத்தவர் கேள்வி முஸ்லிம்களாகிய நீங்கள் ஏன் ஹஜ் செய்கிறீர்கள் முஸ்லிம் பெண்களை பருதா அணிய சொல்லி அவர்களின் உரிமையை பறிப்பது ஏன் விரிவாக விளக்குகிறார் அறிஞர் பி ஜை